Hello friends, welcome to ATN Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நல்ல சூப்பரான ஒரு சைட் டிஷ் ரெசிபி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. நாம் வந்து பார்த்தா இன்றைக்கி ஒரு வாழைப்பூ வச்சு நல்லா சுவையான ஒரு கிரேவி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிரேவி வந்து உங்கள் பிள்ளைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வாழைப்பூன்னு சொன்னாலே பிள்ளைங்களுக்கு பிடிக்காது, அது ரொம்ப துவர்ப்பாக இருக்கும், அதுக்காக வந்து சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி டேஸ்ட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து சப்பாத்தி பரோட்டாக்கெலாம் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நான் ஒரு இரும்பு தவா எடுத்திருக்கேன் பாருங்கள். அதில் ஒரு 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. வாழைப்பூ நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அது மேலே நிரம்பெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அதில் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு கப்பு வாழைப்பூ தான் எடுத்திருக்கேன். எடுத்து மிதமான தீயில நல்லா இதை எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நான் எடுத்து காட்டுற மாதிரி இந்த மாதிரி கண்ணாடி பதம் நல்லா வதங்கி வந்தால் போதும். இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து ஒரு தட்டில் மாற்றிக்கோங்க. இதை அப்படியே நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒரு பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி கொண்டு வந்துடுங்க. ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து அப்படியே ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது கூட வந்து கடலை மாவு நான் ஒரு 3 ஸ்பூன் எடுத்துருக்கேன். நல்லா ஃபுல்லாக வந்து பெரிய ஸ்பூனில் எடுத்துக்கோங்க, 3 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் அதையும் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது அதையும் சேர்த்து நல்லா கையை விட்டு கலந்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு ஃபேஸ் பதம் இருந்தால் போதுங்க. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ ஜல்லி மாதிரி ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம அரைச்சி வச்ச இந்த வாழைப்பூவால் சேர்த்து நல்லா ஒரு வடை மாதிரி தட்டி விட்டுக்கோங்க. நல்லா ஒரே லெவலாக தட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நான் வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் சின்ன ஒரு கப்பில் வந்து தண்ணி எடுத்து நடு கடாயில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நான் வந்து ஒரு 3 வெங்காயம் 3 தக்காளி நல்ல தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இதை எடுத்து அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூடவே ஒரு 4 பல் பூண்டும் சேர்த்துக்கோங்க. அது கூட சின்ன இஞ்சி ஒரு துண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாய் ஒரு 4 எடுத்துருக்கேன், அதையும் வந்து காம்பு கிள்ளிட்டு அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற இந்த வாழைப்பூ வந்து இதில் சேர்த்து தட்டு போட்டு மூடி விட்டுட்டு 10லேருந்து ஒரு 5 நிமிஷங்க நல்லா வெயிட் பண்ணுங்க. நல்லா வெந்து வரட்டும். இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காட்டுற பாருங்க எந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கு. இப்போ இதை எடுத்து அப்படியே கீழே வச்சு ஆற விட்டுடுங்க. ஆற விட்டுட்டு சின்ன சின்ன பீசஸாக நம்ம பன்னீர் பீஸ் கட் பண்ண எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பக்கம் பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வெந்து வந்திருக்கு. இதை அப்படியே எடுத்து நல்லா ஆற விட்டுட்டு இதை ஒரு மிக்சி ஜாரில் வந்து நல்லா ஒரு பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணியை வடிகட்டிட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி கொண்டு வந்தாச்சு பாருங்கள். இதை எடுத்து அப்படியே ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வாழைப்பூ வந்து நல்லா கட் பண்ணி எடுத்துருக்கோம். நல்லா வெந்து வந்திருக்கு, நல்லா ஆறியும் வந்திருக்கு. இப்போ சின்ன சின்ன பீசஸாக ஒரு டியூப் மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நான் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிற இந்த வாழைப்பூ டியூப் வந்து அதில் சேர்த்து நல்லா ஒரு ஷாலோ ஃப்ரை மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க.
இப்போ இது ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எடுத்து ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம ஒரு கடாய் எடுத்திருக்கோம். அதில் ஒரு 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 துண்டு பட்டை, 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அது கூடவே சின்ன ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளி விழுது அதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நமக்கு வந்து முன்னாடி நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ லைட்டாக நம்ம கலந்து விட்டால் மட்டும் போதும். இது கூடவே நான் 1 ஸ்பூன் வந்து வெண்ணெய் எடுத்திருக்கேன். கூடவே அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள், அது கூடவே தேவைக்கேற்ப உப்பு. நம்ம முன்னாடியே வந்து காரத்துக்காக காஞ்ச மிளகாய் போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துருக்கோம். அதுக்காக மிளகாய் காரம் வந்து தேவையில்லை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம வடிகட்டி வச்ச இந்த மசாலா தண்ணி அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா ஒரு கலந்து விட்டுட்டு நம்ம வறுத்து எடுத்த இந்த வாழைப்பூ டியூப் அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுடுங்க. விட்டு தட்டுப்பொடி மூடி விட்ட ஒரே ஒரு நிமிஷங்க வெந்தால் போதும். எடுத்து காட்டுற பாருங்க, நமக்கு சூப்பரான ஒரு வாழைப்பூ கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து சப்பாத்தி, பரோட்டா, நானுக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இதை வேணான்னு சொல்ல மாட்டாங்க, டேஸ்ட் அந்த அளவுக்கு இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது கூடவே டேஸ்ட்டு கொடுக்கறதுக்காக அரை ஸ்பூன் வந்து சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் வந்து கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த கஸ்தூரி மேத்தி செஞ்சிங்கன்னா கிரேவி ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. நல்லா சுட சுட எடுத்து தட்டில் வந்து நம்ம பரிமாறிக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தூவிட்டு சின்ன சின்ன வெங்காயம் நல்லா கட் பண்ணி ஒரு ரிங் மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நான் எடுத்து காட்டுற பாருங்க. இந்த மாதிரி உங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. எல்லாருமே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.